இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நவராத்திரி விழாவோட சிறப்பு பத்தி நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக ஏஎல்பி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மோனிகா.
வணக்கம்மா.
எட்டாவது நாள் நவராத்திரி எந்த தேவிக்கு ரொம்ப சிறந்தது? இது எந்த நாள் கொண்டாடுறோம், என்ன நாளாக கொண்டாடுறோம் இந்த எட்டாம்?
ஸோ இந்த எட்டாவது நாள் பார்த்தோம்னா சரஸ்வதி தேவி வந்து நரசிம்மதாரிணியா ரூபம் எடுத்து நமக்கு வந்து காட்சி கொடுப்பாங்க. இந்த நாள்ல முக்கியமா வந்து கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு உகந்த நாள்னே சொல்லலாம். இப்போ ஒரு ஃபேமிலியில வந்து இந்த பூஜை செய்றாங்க, ஒன்பது நாள் பூஜை கடைபிடிக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது அவங்க குடும்பத்துல வந்து இப்ப சமையல் பண்றதுமே ஒரு கலை தான். ஸோ அதுவுமே ஒரு கலை தான். அல்லது சமையல்காரராக ஒருத்தர் வேலை செய்கிறாங்க, கேட்ரிங் வச்சுருக்காங்க, அல்லது சினிமா இண்டஸ்ட்ரியில் நடிக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே ஒரு கலை தான். ஸோ அவங்க வந்து தாராளமாக அவங்க கையால் பூஜை செய்யும் பொழுது நிச்சயம் வந்து ஒரு நல்ல பிரார்த்தனை மிக்க வேண்டுதலாக இருக்கும். ஸோ உங்கள் வேண்டுதல் ஒவ்வொன்றுமே வந்து நடக்க ஆரம்பிச்சிரும். அந்த நாள் பார்த்தோன்னா நம்ம வந்து ஒரு தங்க நாணயம் எப்படி இருக்கோ அந்த வடிவில் வந்து கோலமிட்டு அந்த தங்க நாணயத்துக்குள்ள ஒரு கலச உருவத்தை வரைஞ்சு கோலமிடணும். இதுதான் வந்து இந்த எட்டாவது நாள் போட வேண்டிய கோலம். அது மட்டும் இல்லை, அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா கருஞ்சிவப்பு ஆடைகளை உடுத்தி கொண்டு யார் பூஜை செஞ்சாலும் அவங்களுக்கு நல்ல சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். எட்டுனாவே வந்து பயம் ப பயப்படுறவங்க இருப்பாங்க. எட்டாம் நம்பர் வீடு வேண்டாம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் எட்டுனாவே நமக்கு வழிபாட்டில் வந்து அஷ்டலக்ஷ்மிகள் தான் ஞாபகம் வரும். ஸோ இந்த அஷ்டலக்ஷ்மியோட வரம் கிடைக்கணும் அப்படின்னா எட்டாவது நாள் வந்து அஷ்டலக்ஷ்மிகளையும் நினைத்து கூட பூஜை செய்யலாம். அதே போல் இந்த சரஸ்வதி தேவி வந்து இந்த நரசிம்ம தாரணியோட ரூபத்துல வரனால குழந்தைங்க படிப்புக்காகவும் கலைகள்ல வந்து உயரத்துக்கும் இந்த நாள் உகந்த நாளாக இருக்கு. மலர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய செம்பருத்தி அல்லது ரோஜா பூக்கள், இந்த மலர்களை தாராளமா வந்து அர்ச்சனைக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தோம்னா நெய் உருண்டை சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. அந்த உருண்டை சாப்பாடு செஞ்சு வைக்கலாம், அல்லது பொரி உருண்டை வைக்கலாம், அவல் பொரி வாங்கி வைக்கலாம். இதுல எது உங்களுக்கு சௌகரியமா இருக்கோ அதெல்லாம் வந்து நீங்க நெய்வேத்தியமா வந்து படைச்சு கொள்ளலாம். ஸோ அஷ்டலக்ஷ்மிகளை நினைச்சு இந்த எட்டாவது நாள் அன்று என்ன செய்றீங்கன்னா வந்து சதுரங்க வடிவில் தனியாக ஒரு கோலம் போட்டுக்கோங்க. அஷ்டலக்ஷ்மி உருவப்படம் வச்சிருக்கீங்கன்னாலும் சரி, அல்லது சிலைகளாக வச்சிருந்தாலும் சரி, கொலுல, அல்லது எதுவுமே இல்லை ரெண்டுமே இல்லை அகண்ட தீபம் தான் ஏற்றிருக்கோம் அப்படின்னாலும் சரி, சதுரங்க வடிவில் ஒரு கோலமிட்டு அஷ்டலக்ஷ்மிகளையும் நினச்சி அந்த சதுரங்கத்து சென்ட்ரா வந்து ஒரு மண் அகல் விளக்குல நெய் ஊற்றி தீபம் ஏற்றி அவங்கள நினச்சி ஒரு நூற்றி எட்டு தடவை போற்றி சொன்னீங்கன்னா உங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்கள், தடைகள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். தொழில் ரீதியாக தடைகள் இருந்தாலும் சரி, அல்லது கலைத்துறையில் இருக்கிறவங்க தொழில் முன்னேற்றம் இல்லை இவங்களா இருந்தாலும் சரி, படிப்பு விஷயத்துல பிரச்சனை இருந்தாலும் சரி, இவங்க மெயினாக வந்து இந்த எட்டாவது நாள் வந்து வழிபாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம்.
அடுத்து ஒன்பதாவது நாள் சிறப்பு, அது எந்த தேவிக்கு ரொம்பவே உகந்தது?
இந்த ஒன்பதாவது நாள் பார்த்தோம்னா சரஸ்வதி தேவி வந்து நமக்கு பரமேஸ்வரியாக ரூபம் எடுத்து காட்சி தந்த நாள் தான் இந்த ஒன்பதாவது நாள். இந்த ஒன்பதாவது நாள் நமக்கு சரஸ்வதி பூஜையும் வந்துருது. ஸோ நிறைய எல்லாருமே இந்த கொலு வைக்காதவங்களும் சரி, இந்த ஒன்பது ஒன்பதாவது நாள் வந்து சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க. சரஸ்வதி பூஜை அப்படின்னாவே வித்தியாரம்பம் செய்கிறது. ஸோ குழந்தைய முத முதல்ல வந்து ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போய் அழைச்சிட்டு போய் ஜாயின் பண்ணுறது, அட்மிஷன் போட்டு படிக்க வைக்கிறது, நெல்மணிகளில் வந்து எழுத வைக்கிறது, அ ஆ அம்மா, கடவுளுடைய பெயர் இந்த மாதிரிலாம் எழுத வைக்கிறது, இது எல்லாத்துக்குமே உகந்த நாளாக இருக்குது. இது மட்டும் இல்லை, படிப்பு சம்மந்தப்பட்டதுக்கு இந்த நாள் ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்கும். இந்த நாள் அன்று நீங்கள் அந்த பரமேஸ்வரியை வந்து சரஸ்வதி தேவியாக நினைத்து பாவித்து நீங்கள் வீட்டில் கலசம் வச்சுருந்தாலும் சரி, கொலு வச்சுருந்தாலும் சரி, அவங்களுக்கு உண்டான நெய்வேத்தியம் அப்படிங்கிறத படைக்கணும். அவல், பொரி, நாட்டு சர்க்கரை இது மூணுத்தையும் கலந்து வைக்கணும். கூடவே வந்து பசும்பாலில் வந்து சுத்தமான பசும்பாலாக இருக்கணும், காய்ச்சி தான் இருக்கணும், பச்சையாக வைக்கக்கூடாது சரஸ்வதி பூஜை அன்று மட்டும். ஸோ அந்த பாலில் கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் அதை கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் கலந்து சரஸ்வதி தேவி படத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. ஸோ இதுவுமே வந்து ஒரு இன்பமான வாழ்க்கை, ஒரு செல்வ செழிப்புள்ள வாழ்க்கையாக உங்களுக்கு மாற்றி தரும். அதே போல் வீட்டில் படிக்கக்கூடிய குழந்தைங்க இருக்காங்க, அல்லது காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய நோட்டு புத்தகங்களை கொண்டு வந்து பூஜை அறையில் வைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு நீங்கள் வழிபாடுங்கிறத செய்யலாம். சரஸ்வதி தேவிக்கு உகந்த நூற்றி எட்டு தடவை போற்றி சொல்லி செய்யலாம். அவங்களுக்கு உகந்த பூக்கள், வெண்ணிற பூக்கள், முல்லை ஆகட்டும் மல்லிகை ஆகட்டும், உங்களுக்கு என்ன நறுமணம் தரக்கூடிய பூக்கள் கிடைக்குதோ அதை வந்து தாராளமாக போட்டு அர்ச்சனையானது நீங்கள் செஞ்சு கொள்ளலாம்.
இந்த சரஸ்வதி பூஜை நாளான இன்னைக்கு அ, நோட்டு புத்தகத்துல வந்து பொட்டு வச்சு அ, பூஜை பண்ணுவாங்க. அது வந்து கல்வி வந்து நல்லபடியா இருக்கணும் குழந்தைங்களுக்கு அப்படின்னு. இன்னைக்கு புதுசா ஒரு கலை ஆரம்பிக்கணும், இல்லைன்னா புது கலை, ஒரு பரத கலை கத்துக்கணும், இல்லைன்னா வந்து ஒரு வீணை கலை கத்துக்கணும் அப்படின்னா இந்த நாளைக்கு தான் ச தொடங்குறாங்க. அது எதனால்?
ஸோ இந்த சரஸ்வதி தேவி அப்படின்னாவே நமக்கு அறிவு, ஞானம், கலைகள் இது எல்லாமே ஓங்கி நிற்கிறதற்கு தான் வந்து வழிபாடுங்கிறத செய்வோம். ஸோ தாராளமாக இந்த நாளில் வந்து புதுசாக நடனம் அல்லது மியூசிக் கற்றுக்கிறவங்க, பாட்டு பாட கிளாஸ் போகிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து இந்த நாள் முதல் நாளாக போய் ஜாயின் பண்ணிட்டு குருவுக்கு நமஸ்காரம் செய்கிறது. ஸோ இந்த நாள் இன்னொரு சிறப்பான விஷயமும் இருக்குது. என்னன்னா வந்து நம்மளுக்கு அதாவது கல்வி கற்றுத்தந்த குருவு காலில் விழுந்து நமஸ்காரம் செஞ்சுட்டு வரணும். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்காங்கன்னா நேரடியாக போய் பழங்கள் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு உங்களால் தான் வந்து நான் இந்த நிலைமையில இருக்கேன்னு சொல்லி அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலாம். அல்லது தூரத்தில் இருக்காங்கன்னா ஃபோன் பண்ணி பேசலாம், என்னை ஆசீர்வாதம் செய்யுங்க இந்த நாளில் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி கூட தாராளமாக பேசலாம்.
அ, குருதட்சணைன்றது இந்த நாள் அன்னைக்கு கொடுப்பாங்க. இது எதனால?
ஸோ குரு பகவான் அப்படின்னாவே நமக்கு நம்ம சரஸ்வதி தேவி வந்து அறிவு ஞானம் பெற்று தந்தவள். குருவானவர் பார்த்தோன்னா நமக்கு கல்வியை வந்து ஊக்கப்படுத்தி நமக்கு சொல்லி தந்தவர். அதனால தான் வந்து குருவுக்கு நமக்கு நமஸ்காரம் செய்யணும். இந்த நாளில் வந்து தட்சணை கொடுத்து, பழங்கள் கொடுத்து, ஒரு தாம்பூலம் கொடுத்து அவங்கள வந்து மதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நாளில் நம்ம வந்து செய்கிறது. அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறப்போ சரஸ்வதி தேவியோட ஆசீர்வாதமே பரிபூர்ணமாக கிடைச்ச மாதிரி.